நம்முடைய ஆண்டவர் மறைச்சு வைக்கிறாரு, அப்புறம் ஒளிச்சு வைக்கிறாரு. இந்த மறைச்சு வைக்கும்போது தெரியும் வெளியில கொஞ்சம், ஆனா ஒளிச்சு வச்சதுக்கப்புறம் தெரியவே செய்யாது. இந்த வருடம் நீங்கள் ஒளிந்திருக்கிற வருடம், வெளியில தெரியவே மாட்டீங்க. நீங்க என்ன செய்றீங்கன்னு சிலருக்கெல்லாம் தெரியவே செய்யாது. ஏதோ சைலண்டா இருக்காங்கன்னு நினைப்பாங்க. இந்த சைலண்டுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு வைலண்ட். எலியாவை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, நீ கேரீத் ஆற்றண்டைக்கு போய் அங்கே நீ உன்னை ஆகாப்புக்கு நீ ஒளித்துக்கொள். போ, நான் காகங்களுக்கு கட்டளையிடுவேன், அது உனக்கு இறைச்சியையும் அப்பத்தையும் கொண்டு வரும். ஆற்று தண்ணீரை உன் தாகத்துக்கு நீ குடிப்பாய். நான் சொல்றேங்க, நீங்க ஒளிந்திருக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கான தண்ணிக்கோ உங்களுக்கான மாம்சத்துக்கோ உங்களுக்கான அப்பத்துக்கோ ஒரு குறைவுமே இருக்காது.